என்னடா தம்பி, உனக்கு என்னடா ஆச்சு? உனக்கு என்னடா ஆச்சு? டேய் தம்பி, டேய், தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாதடா ஓட்டாதான்னு சொன்ன கேட்கலையாடா நீ? ஏன்டா அப்படி தண்ணி அடிச்சுட்டு இப்படி செத்து கிடக்குற? டேய், நீ பைக்கு ஓட்டுறியடா, தண்ணி அடிக்காத அடிக்காதன்னு நான் சொன்னேனடா, பல தடவை பல தடவை சொன்னேனடா, கேட்கலையாடா நீ? டேய், ஹெல்மெட்டை வாங்கி தலைக்கு போட்டுக்கடாடா, வண்டியில மாட்டிருக்கியேடா, வண்டியில மாட்டிருக்கியேடா, தலைக்கு மாட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு செத்துருக்க மாட்டியாடா. ஹெல்மெட்டை வாங்கி வண்டியில மாட்டிக்கிட்டு போயிருக்கியேடா. எனக்கு தம்பி, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேடா, கஷ்டப்பட்டு வளர்த்து இப்படி போனமாவடியே பார்க்கறது உன்னை நான் வளர்த்தேடா. பாய் பாயில. என்ன தம்பி, நான் என்னடா செய்ய போறேன்? நான் இவன் என்னடா செய்வேன்? டேய், உங்க அம்மா செத்து உங்களை நான் இவனை கஷ்டப்பட்டு வளர்த்துறேடா. உனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச உன் பிள்ளைகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு என்னையும் பார்த்துக்கோ, பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டேன். அநியாயமா தனியா விட்டுட்டு செத்து போயிட்டியாடா. அடுத்த நான் என்னடா செய்ய போறேன்? வயசான காலத்துல என்னடா செய்ய போறேன்? பொண்டாட்டியை நானு யாரடா பாப்பா? உன் பிள்ளைங்கெல்லாம் அப்பா இல்லாத பிள்ளைங்க அனாதை ஆயிட்டாடா. தம்பி பயல, நீ ஏன்டா அப்படி பண்ண? நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையாடா. இலே இலே, தண்ணி அடிக்காத அடிக்காதன்னு சொன்ன கேட்கலையாடா. தண்ணி அடிச்சுட்டு வண்டி எடுக்காத பைக் எடுக்காதன்னு சொன்ன கேட்கலையாடா. இன்னைக்கு நீ போன கிடக்குறியாடா, என்னடா செய்ய போறேன்? ஹெல்மெட்டை போட்டுக்கடா போட்டுக்கடா, தலை மூச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தடா. இந்த ஹெல்மெட்டை போட்டுருந்தீங்கன்னா உனக்கு இந்த சாவு வந்திருக்காதேடா. ஏய் தம்பி, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையாடா. தம்பி, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையாடா. டேய் தம்பி, உன் பொண்டாட்டி எல்லாம் அனாதையா போயிட்டாடா, உன் புள்ள குட்டி எல்லாம் அனாதையா போயிட்டாடா. அப்பா இல்லாத பிள்ளையா புள்ள குட்டி ஆயிட்டேடா தம்பி.
அப்பாக்கள் பிள்ளைகளை பெறுவது வயதான காலத்தில் தன்னை காப்பாற்றுவான் என்பதற்காக. மது அருந்தி வாகனத்தை ஓட்டுவதும், ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை ஓட்டுவதும் விபத்து ஏற்பட்டு உயிர் போய்விடும். இதனால் மனைவி விதவையாவாள், பிள்ளைகள் தந்தை இல்லாமல் தவிப்பார்கள், தாய் தந்தை பிள்ளை இல்லாமல் மனம் நொந்து தவிப்பார்கள். மது அருந்தி வாகனத்தை ஓட்டாதீர்கள். ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை ஓட்டாதீர்கள். சிந்திப்பீர்.